கனடாவில் வேலை நிறுத்தத்தின் போது ரத்து செய்யப்பட்ட விமானங்களுக்கான பணத்தை மீளப் பெறுவதற்காக ஏர் கனடா வாடிக்கையாளர்கள் வாரக்கணக்கில் காத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பல பயணிகள் தாங்களாகவே புதிய டிக்கெட்டுகளை வாங்க வேண்டியிருந்தது. இதற்கு ஆயிரக்கணக்கான டாலர்கள் செலவாகும். கிரெடிட் கார்டு மூலம் விமான டிக்கெட்டை முன்பதிவு செய்த சில வாடிக்கையாளர்கள் இப்போது பணத்தை திரும்ப பெறுவதற்காக காத்திருக்கும் போது அதற்கான வட்டியையும் செலுத்துகிறார்கள். நோவோஸ்கோடியாவைச் சேர்ந்த ஒரு பயணி ஆகஸ்ட் பதினாறு அன்று தனது குடும்பத்தின் விமானம் ரத்து செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். தனது வயதான பெற்றோரை சொந்த வீட்டிற்கு அழைத்து செல்ல தனது கிரெடிட் கார்டில் ஐயாயிரத்து நானூறு டாலர்களை பயன்படுத்தி அவர் விமான டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்தார். ஆகஸ்ட் பதினெட்டு அன்று ஏர் கனடாவில் பணம் மீளப்பெறும் கோரிக்கையை அவர் தாக்கல் செய்தார். ஆனால் இன்னும் பணம் கிடைக்கவில்லை. இந்த நிலையில் ஐம்பத்து நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் நிலுவையில் இருப்பதாக ஏர் கனடா ஒப்புக்கொள்கிறது. மேலும் பணத்தை திரும்ப பெற நான்கு முதல் ஆறு வாரங்கள் ஆகலாம் எனவும் நிறுவனம் கூறுகிறது. இதேவேளை கனடாவில் மட்டுமல்லாமல் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் சர்வதேச விதிகளின் கீழும் பயணிகள் தாமதங்களை எதிர்கொள்வதாக பயணிகள் உரிமை நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் பணத்தை திரும்ப பெறுதல் மற்றும் இழப்பீடு வழங்குவதில் ஏர் கனடா விமான நிறுவனம் கையாளும் விதம் குறித்து இப்போது விசாரித்து வருவதாக கனேடிய போக்குவரத்து நிறுவனம் தெரிவித்துள்ளது.